அனைவருக்கும் வணக்கம். Tirunelveli jothidar Chockalingam என்ற யூடியூப் சேனலை இது வரைக்கும் 980க்கும் மேற்பட்ட பேர்களுக்குண்டான பலன்கள் பதிஞ்சிருக்கிறேன். ஸோ என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஹோம் பேஜில் போய் வீடியோஸில் பார்த்து அந்தந்த பேருக்குடையவங்க உங்கள் பேர்களுக்குண்டான பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க. குறிப்பாக அந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற பேருடையவங்க உங்கள் குடும்பத்திலேயே சொந்தக்காரங்களே நட்பு வட்டாரத்தில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு நம்ம வீடியோ லிங்கை தயவு செஞ்சு ஷேர் பண்ணுங்கள். நிறைய நண்பர்கள் ஜோதிடத்தின் மேல் பற்றுக்கொண்டு நிறைய இடங்களில் ஜோதிடம் படிச்சுமே ஒரு ஜாதகத்தை கையில் கொடுத்தா பலன் சொல்ல திணறக்கூடிய ஜோதிட நண்பர்களுக்கும், ஏற்கனவே ஜோதிட தொழிலாக பார்த்துக்கிட்டு இருக்கிற ஜோதிட நண்பர்களுக்கும் என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் மக்கள் மத்தியில் நீங்கள் தைரியமும் துல்லியமும் பலன் சொல்ல உதவும். என்னுடைய ஜோதிட பரிகார புத்தகங்கள் லிஸ்ட்டை பிறப்பறவங்க ஸ்க்ரீனை ஸ்க்ரோல் ஆகக்கூடிய டெலிகிராம் நம்பருக்கு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா என்னுடைய புத்தகங்களுடைய லிஸ்ட்டையும் விளக்கங்களையும் தரேன். பார்த்துட்டு தேவையான புத்தகங்கள் வாங்கிக்கிடலாம். அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷன், ஜாதகம் பார்க்க, ஜாதகம் எழுத, பிறந்த குழந்தைங்களுக்கு அரிச பேர் சூட்ட, திருமண பொருத்தம் துல்லியமாக பார்க்க, குல தெய்வம் அறியாதவங்க குலதெய்வம் அறிய, அஸ்ட்ரோ நியூமராலஜி, அஸ்ட்ரோ நேமாலஜி, ஜாதகமே இல்லாதவங்களுக்கும் பலன் சொல்ல போன்ற அஸ்ட்ராலஜிக்கல் கன்சல்டேஷனுக்கு தாராளமாக நீங்கள் நினைக்கலாம். குறைந்த குருதட்சணையில் தரமான ஆலோசனைகள் வழங்கப்படும். நேரில் வரணுங்கிற அவசியம் கிடையாதுங்க, ஃபோன்லேயே பலன் சொல்லிடுவேன். சரிங்க, இன்னைக்கு பதிவுக்குள்ளே போவோம். முத்துக்குமரன் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்களை பார்ப்போம். ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, புத்திசாலியாக இருப்பீங்க. ரெண்டாவது பாயிண்ட்டு, பெண் குழந்தை மேலே அதிகமான பாசம் வச்சுருப்பீங்க. மூணாவது பாயிண்ட்டு, எமோஷனல் டைப்பாக இருப்பீங்க. நாலாவது பாயிண்ட்டு, சோம்பேறித்தனம், பிறவை பார்த்துக்கலாங்கிற அசால்ட்டுத்தனம் உங்கள்கிட்ட உண்டுங்க. அஞ்சாவது பாயிண்ட்டு, கண் பார்வை குறைபாடு பிரச்சனை உண்டு. ஆறாவது பாயிண்ட்டு, அப்பா கூட பிறந்தவங்க ஒருத்தங்க சித்தப்பா வாழ்க்கையை பாதிக்கப்பட்டிருக்கும். ஏழாவது பாயிண்ட்டு, தைரியசாலியாக இருப்பீங்க. எட்டாவது பாயிண்ட்டு, சுதந்திர விரும்பியாக இருப்பீங்க. உங்கள் முடிவில் மற்றவங்க தலையிடுவதை விரும்ப மாட்டீங்க. ஒன்பதாவது பாயிண்ட்டு, பணம் தேவைக்கு கிடைக்குங்க, பண வரவுக்கு குறைய இருக்காது. பத்தாவது பாயிண்ட்டு, வாழ்க்கையில் மறக்க முடியாத காதல் உங்களுக்கு உண்டுங்க. 11வது பாயிண்ட்டு, எந்த ஒரு விஷயத்தையும் ஏன் எதுக்குன்னு ஆர்கியூமெண்ட் செய்யக்கூடிய குணம் உங்கள்கிட்ட உண்டுங்க. 12வது பாயிண்ட்டு, குலதெய்வ சாபம் இருக்குதுங்க. உங்களுக்கு குடும்பத்தில் குலதெய்வம் யாருன்னே தெரியாத நிலையோ அல்லது குலதெய்வ வழிபாட்டில் குழப்பமோ அல்லது குறைகளோ இருக்கும். 13வது பாயிண்ட்டு, எப்போதுமே மற்றவங்களோட கம்பேர் பண்ணி ஒருபடி அவங்கள விட ஒருபடி முன்னேறி காட்டணும் அப்படிங்கிற கம்பேரிசன் நேச்சர் உங்கள்கிட்ட உண்டுங்க. 14வது பாயிண்ட்டு, பேச்சால் எல்லாரையும் அட்ராக்ட் பண்ணிடுவீங்க. 15வது பாயிண்ட்டு, சொத்துல வில்லங்க பிரச்சனையை சந்திப்பீங்க. 16வது பாயிண்ட்டு, அலைச்சல் விரும்பியாக இருப்பீங்க. 17வது பாயிண்ட்டு, உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப குறைவாக இருக்கும். 18வது பாயிண்ட்டு, அப்பா வந்து எமோஷனல் டைப்பாக இருப்பார். 19வது பாயிண்ட்டு, அப்பா வழி உறவினர்களை வெறுப்பீங்க. 20வது பாயிண்ட்டு, அம்மாவுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 21வது பாயிண்ட்டு, அம்மா கூட பிறந்தவங்க ஒருத்தவங்களுடைய மன வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டிருக்குங்க. 22வது பாயிண்ட்டு, அம்மாவுக்கு வந்து வேலையில் ஒரு உயர்நிலையில் இருப்பாங்க அல்லது அம்மா வீட்டில் வந்து அம்மா ராஜ்யம் தாங்க இருக்கும். 23வது பாயிண்ட்டு, அப்பா வழி சொந்தக்காரங்களால் எந்த சப்போர்ட்டும் இருக்காது, எந்த வருமான ஒரு ஒற்றுமையும் இருக்காது. 24வது பாயிண்ட்டு, கேஸ் ட்ரபிள் பிரச்சனை உண்டு. 25வது பாயிண்ட்டு, அப்பா வழியில் துர்மரணம் அடைஞ்சவங்க உண்டு, அவங்கள நினச்சி ஆத்மசாந்தி அவசியம் செய்யணுங்க. 26வது பாயிண்ட், உங்கள் அப்பா குடும்பத்தில் ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடந்தது, பெண்ணுடைய சாபம் இருக்குதுங்க. ஸோ இதுக்கும் அவசியம் பெண் சாபம் நிவர்த்தி செய்யணும். 27வது பாயிண்ட், தம்பி தங்கச்சியுடன் கருத்து வேறுபாடு உண்டு. 28வது பாயிண்ட், அல்சர் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க.
29வது பாயிண்ட் அம்மா வழியில் அற்ப ஆயுளில் இறந்து போனவங்க உண்டு. 30வது பாயிண்ட் உங்களுக்கு அண்ணன் இருந்தாலும் சரி அக்கா இருந்தாலும் சரி அவங்க கூட கருத்து வேறுபாடுகள் இருக்கும். 31வது பாயிண்ட் உங்களை எதுக்கு உங்களுக்கு கண்ணு முன்னாடியே தண்டனை கிடைக்கும். 32வது பாயிண்ட் உங்களுக்கு நிறைய நியாயமாக வர வேண்டிய லாபம், நியாயமாக கிடைக்க வேண்டிய ப்ரமோஷனுக்காக போராடி போராடி பெறக்கூடிய சூழ்நிலை உண்டு, லேசில் கிடைச்சிடாது. 33வது பாயிண்ட் அடிக்கடி ஹெல்த் பிரச்சனையால் அவதிப்படுவீங்க. 34வது பாயிண்ட் சளி பிரச்சனை, சைனஸ் பிரச்சனை, வீசிங், இதை மூணு ஒன்றால் அவதிப்படுவீங்க. 35வது பாயிண்ட் படிப்புக்கு சம்மந்தம் இல்லாத வேலை தான் உங்களுக்கு அமையும். 36வது பாயிண்ட்டு பேச்சில் பொடி வச்சு பேசுறது, உள்குத்து வச்சு பேசக்கூடிய குணம் உண்டு. 37வது பாயிண்ட் ஸ்கின் டிசீஸ் பிரச்சனை உண்டு. 38வது பாயிண்ட் மாமனார் வந்து ஃபைனான்சியல் ரீதியாக ஹெல்த் ரீதியாக கஷ்டப்படுவார். 39வது பாயிண்ட் அழகான மனைவி அமைவாங்க. 40வது பாயிண்ட் உங்கள் வீட்டில் வந்து வாஸ்து கோளாறு இருக்குங்க, அவசியம் இதுக்கு பரிகாரம் செய்யணும். இது சம்மந்தமான டீட்டெயில்ஸுக்கு வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. 41வது பாயிண்ட் மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் உங்களை நம்பவே மாட்டாங்க. 42வது பாயிண்ட் மனைவி வந்து எந்த ஒரு விஷயத்திலையும் கௌரவம் பார்ப்பாங்க. 43வது பாயிண்ட் மனைவிக்கு வந்து ஏதாவது ஒரு ஹெல்த் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும். 44வது பாயிண்ட் வீட்டில் வந்து மனைவி கை தாங்க ஓங்கி இருக்கும். 45வது பாயிண்ட் உங்களோட வசதியான மனைவி அல்லது மனைவி அமைவாங்க, அல்லது மனைவி வீட்டிலேருந்து செய்முறை அதிகமாக செய்வாங்க. 46வது பாயிண்ட் வேலையில் வந்து ஒர்க் லோடு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். 47வது பாயிண்ட் சொந்த தொழில் நீங்கள் செய்யக்கூடாதுங்க, முயற்சி செஞ்சு நஷ்டமாயிரும். 48வது பாயிண்ட் கடன் பிரச்சனை உண்டு. 49வது பாயிண்ட் செய்வன பிரச்சனை இருக்குதுங்க. இந்த செய்வனை அப்படிங்கிறதுக்கு உண்டான சிம்டம்ஸ் சொல்லி நிரூபித்து காட்ட முடியும். கால் சம்பந்தமான பிரச்சனை, அடிக்கடி கால் அடிபடுறது, கால் வலி, தூக்க குறைபாடு பிரச்சனை இருக்கும். எவ்வளோ திறமை இருந்தாலும் திறமைக்கேற்ற முன்னேற்றம் இருக்காது. இன்னும் நிறைய சிம்டம்ஸ் இருக்குது. நம்பிக்கை இருந்துச்சுன்னா வாட்ஸ்அப்பை தொடர்பு கொள்ளுங்க. இந்த செய்வனை கொண்ட சிம்டம்ஸ்னு சொல்லி பரிகாரம் சொல்லி நிவர்த்தி பண்ணி காட்டுறேன். 50வது பாயிண்ட் உங்களுடைய ஆத்மார்த்தமான தெய்வம் சிவபெருமான் தாங்க. இத்துடன் முத்துக்குமரன் என்ற பேருக்கான 50 வகையான நேமாலஜி பலன்கள் முடிவடைகின்றன. நன்றி நேயர்களே, நன்றி, வணக்கம்.